ரொம்ப ஃபேமஸாக யூடியூப்ல எல்லாம் கூட ஓடிட்டு இருக்கு. ஜட்டாடவி கல ஜல பிரவாஹபா விதஸ்தலே, இந்த படத்துல கூட வரும், பாகுபலியில கூட வரும்.
எஸ்
அதனுடைய ஃபார்மேஷன் பாருங்க எப்படி இருக்கு. ஜட்டாடவி கல ஜல பிரவாஹபா விதஸ்தலே கலே வலம்பியலம்பிதாம் புஜங்க துங்க மாலிகாம் டமட் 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 டமன் நிநாத வட்டமர்வயம் சகார சண்ட தாண்டவம் தனோ துன சிவ சிவம். வார்த்தைகளே இந்த சப்தங்களே எப்படி வந்தது அப்படின்னு கேட்டா மாகேஸ்வர சூத்திரம், சிவனுடைய டமருலேருந்து வந்த சத்தங்கள் அப்படின்னு சொல்றாங்க. SPB sir எடுத்துக்கோங்க, இந்திரன் சந்திரன்ல எப்படி எல்லாம் பேசியிருக்காரு தமிழ்ல. அதாவது அந்த அந்த கிரஃபி வாய்ஸ் எல்லாம் பயங்கரமான ஒரு பேஸ். பாலு சாருக்கு கொஞ்சம் அதனால கொஞ்சம் வாய்ஸ் நாடியூல்ஸ்லாம் கொஞ்சம் பிரேக் ஆச்சுன்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் அதெல்லாம் தாண்டி அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு தன்னோட வாய்ஸோட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு பாருங்க. அதெல்லாம் நினைச்சா நமக்கு என்னென்னமோ பண்ணும். வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குடு குடு, அந்த பாட்டு கேட்டிருக்கீங்க இல்லையா? அதுல ஓப்பனிங்ல ஒரு பிட்டு பிட்டு வரும்.
எஸ் ஆமாம் ஆமாம்
ஸோ ஒரே நோட்டில் அடிக்கிறாங்க. இதை விட 4 டைம் ஸ்பீட்ல இந்த குரலை ஒரே நோட்டில் ஆட்டுவாங்க. ஒரே நோட்டில் நான் இப்போ பாடுறது ரொம்ப ஸ்லோ ஸ்பீடு, இதை விட 5 டைம் 6 டைம் ஸ்பீடு அடிப்பாங்க. 95% ஆஃப் the people சாதாரணமான ஆவரேஜ் பீப்புள் தான் இருக்காங்க. எஸ் நோ கரெக்டா?
எஸ் கரெக்ட்.
இப்போ ஏன் இப்படி இருக்கு? எல்லாரும் பணக்காரங்களா இருக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம கேள்வி மாத்திரம் கேட்டுட்டே இருக்கலாம். எல்லாரும் பெரிய டாக்டரா இருக்கக்கூடாது, எல்லாரும் பெரிய மியூசிஷியனா இருக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா இல்லையே, கிளாசிசம்ங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடையாது. கிளாஸ் மாசுன்னு இருக்கு. இப்போ இது வந்து எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு யார் வேணா கேட்கலாம் கேள்வி. அப்படித்தானேயா இருக்கு, தொன்று தொட்டு அப்படித்தானேயா இருக்கு, இப்படிதான் இருக்க போறது ஃபார் இட்டர்னிட்டி. பூப்பந்தை நீரில் யாரும் பொத்தித்தான் வச்சாலும் பந்து வரும் தண்ணி மேலதான். அட உன்னை யாரும் ஓரங்கட்டித்தான் வச்சாலும் தம்பி வாடா பந்து போலதான். ஸோ யாராலையும் யாரையும் ஓரங்கட்டி வைக்க முடியாது. அவன் அவன் வந்து அவனோட டேலண்ட் தான்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நான் இன்டர்வியூ பண்ண போகிற பர்சன் வந்து ரொம்பவே ரொம்பவே விருப்பத்திற்குரியவர், குறிப்பாக 90s kids அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 90s kids வந்து ரொம்பவே கேட்டு பழகின பல வாய்ஸ்களை வந்து கொடுத்தது இவர் தான். News reader, voice over artist, dubbing artist, singer, music டைரக்டர்னு ஒரு பன்முக திறன் வாய்ந்த ஒருத்தரை தான் இன்றைக்கி இன்டர்வியூ பண்ண போகிறேன்.
திரு ts Ranganathan அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், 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 வந்தனம், சுஸ்வாகதம்.
சூப்பர் சார். இந்த வணக்கமே ஒரு வாய்ஸ் ஓவர் மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலி நான் வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு நீங்கள் கொடுத்த அந்த எல்லார் மனசுலையும் நின்றுட்டு இருக்கிற ஏதோ ஒரு வாய்ஸோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா. இல்ல, இப்போ ஏன் இந்த வணக்கம் வணக்கம் சொன்னேன்னா, இது வரைக்கும் அதை சொல்லலை, எந்த இன்டர்வியூலையும் சொல்லலை. அதனால இந்த வணக்கம் திடீர்னு தோணித்து அப்படியே சொன்னேன். முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம சப்தஸ்வரங்கள்னு சன் டிவியில் வந்தது. ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஷோ அப்போ. இப்போ இருக்கக்கூடிய ஏர்டெல் சூப்பர் சிங்கர் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா சூப்பர் சிங்கருடைய ஃபார்மேட்டுக்கும் முதல் முன்னோடி அதுதான். அது வந்து சுபஸ்ரீ தணிகாச்சலம் அவங்க தான் வந்து அதை டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க நிறைய ஃபார்மேட், ராகமாலிகா, அந்த மாதிரி நிறைய ஃபார்மேட்ஸுக்குள்ளே போயிருக்காங்க. இப்போது நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. வண்டர்ஃபுல். நிறைய புது புது டேலண்ட்ஸ் எல்லாம் அதுலேருந்து வந்துட்டு இருக்காங்க. அதுலேருந்து நிறைய டேலண்ட்ஸ். ஸோ நம்ம கார்த்திக், திப்பு இவங்கெல்லாம் கூட அந்த இதுலேருந்து லீடிங் சிங்கர்ஸ் எல்லாம் நம்ம சப்தஸ்வரங்கள்லேருந்து வந்தவங்க தான்.
இப்போ இருக்கிற லீடிங் சிங்கர்ஸ்லாம் அங்கேருந்து.
அது முத முதல்ல பண்ணிட்டு இருந்தவர் வந்து திரு AV Ramanan அவர்கள். அவர் வந்து எனக்கு ஒரு பெரிய ஐக்கன். அவங்களும் அப்புறம் உமா ரமணன் அவங்க ஒய்ஃப், அவங்களும் பிரமாதமான சிங்கர். ரெண்டு பேரும் சூப்பர் சிங்கர்ஸ். அவங்க நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல வணக்கம், வந்தனம், சுஸ்வாகதம், welcome to சப்தஸ்வரங்கள் அப்படின்னு. ஸோ அதை கொஞ்சம் ஃபார்மேட்டு அவர் நிறைய லாங்குவேஜஸ் சேர்ந்து சொன்னார். நான் தமிழ்ல மாத்திரம் சொல்லுவேன், வணக்கம் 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 அப்படின்னு சொல்லி சப்தஸ்வரங்களை ஆரம்பிப்போம். அது வந்து பாரத் மேட்ரிமனி, தமிழ் மேட்ரிமனி அப்போதான் அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பேரை சொல்லி இப்பவும் முருகவேல் அவர் தான், he is the owner of Bharat Matrimony. So அவர்கிட்ட பேசும்போது கூட நாங்கள் ரொம்ப அந்த மெமரிஸ்லாம் வரும். ஸோ அதை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அந்த வணக்கம் வந்தனம் சுஸ்வாகத்தோட ஆரம்பம்.
சார் ஆக்சுவலி உண்மையை சொல்லணுன்னா அது ஒரு வைப் சார். நீங்கள் அந்த வணக்கம் சொல்லும் போதே ஷோ வந்து எப்படி போகுமோ அப்படின்ற அந்த ஒரு டவுட்லாம் இருந்தாலும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு எந்தூசியாசம் கொடுக்குற ஒரு வாய்ஸாக அந்த வணக்கம் இருந்ததுங்க சார். ஸோ இப்போ இதில் வந்து உங்களை பற்றி நான் இப்போ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடும் பொழுது ஒரு 20,000 25,000 ப்ளஸ் வாய்ஸஸ் ஆட்ஸாக இருக்கட்டும், பல்வேறு ஷோக்களுக்கான அந்த டைட்டில் கார்டுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க. டப்பிங் அண்ட் சாங்ஸ் இந்த மாதிரி எல்லாமே பண்ணும்பொழுது இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கிறீங்க. இதுக்கெல்லாமே வந்து இப்போ இந்த செகண்ட்லேருந்து அப்படி திரும்பி பார்த்தா உங்களுக்கு எனக்கு இதெல்லாம் அப்படியே தோணுப்பா அப்படின்னு உங்களுக்கு தோன்ற விஷயம் சார். ஐ மீன் இந்த அனுபவத்தின் மூலமாக நீங்கள் கற்றுக்கிட்டது அதுலேருந்து ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போது நான் ரீசெண்டாக வந்து வித்யாசாகர் அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். ஸோ உங்களுடைய பெஸ்ட்டுன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க இன்டர்வியூவர். அப்போது அவர் சொல்கிறாரு, இல்லையா, நான் இன்னும் கொடுக்கவே இல்லை பெஸ்ட்டு அப்படிங்கிறாரு. ஸோ அந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் சொல்லும்போது நம்ம ஏமாத்துறோம். அதாவது இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை வாழ்க்கையை. நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்குறோம் அப்படின்னு இருந்ததுன்னா, நான் இன்னும் வாழ்க்கையை ஆரம்பிக்காத மாதிரி ஒரு, இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வந்திருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏன்னா நான் முன்னாலே கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள் என்னென்னமோ விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம அவங்களோட நம்மளை நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோங்கிறது கிடையாது. பட் ஏதாவது ஒரு இலக்கு வச்சுக்கணும்ல வாழ்க்கையில். இப்போ நம்ம என்ன பண்ணினாலும் ஒரு இலக்கு. இப்போ இங்கிருந்து நான் அடுத்த இன்டர்வியூக்கு போகிறோம், அடுத்த மீட்டிங்க்கு போகிறோன்னா எங்கே ஒரு இலக்கு இருக்கோ அந்த இலக்கை நோக்கி தான் நம்ம போக முடியும். சும்மா காரில் ஏறி எங்கேயாவது போகணுன்னா போக முடியாது. அப்போ இலக்குக்கே போக மாட்டோம். அது மாதிரி ஏதாவது ஒரு இலக்கு வச்சுக்கணும். அந்த மாதிரி இவங்கெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஐக்கன்ஸ், பெரிய செலிபிரிட்டி ஐக்கன்ஸ். செலிபிரிட்டிங்கிறது மாத்திரம் இல்லை, அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கும் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது திரு எஸ்பி பாலசுப்ரமணியம் சார், அப்புறம் கிஷோர் குமார், முகமது ரஃபி சார், முகமது ரஃபி சாப் அப்படின்னு சொல்லுவோம், அப்புறம் யேசுதாஸ், அப்புறம் நம்ம அதாவது இது இவங்களை சொன்னோன்னா அவங்கள சொல்லலைன்னு தப்பாயிடும். அதாவது இருக்கக்கூடிய எல்லா சிங்கர்ஸையும் எடுத்துக்கிட்டோம்னா, ஏன் குறிப்பிட்டு எஸ்பிபி சார், கிஷோர் குமார் அப்படின்னு சொல்றேன்னா, மற்றவங்கெல்லாம் எல்லாரும் பாடியிருக்காங்க. ரஃபி சாப்லாம் வந்து பிரமாதமான பாடல்கள் பாடியிருக்காரு. அவர் வாய்ஸ் பேசினாலே ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இன்ஃபேக்ட் பாலு சார்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா யாரு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரஃபி சாப் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி யேசுதாஸ் அவர்கிட்ட கேட்டாலும் அவரும் வந்து ரஃபி சாப். ஸோ ரஃபி சாப் வாஸ் ஒன் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஐக்கன். அந்த பக்கம் அதுக்கு முன்னாடி நிறைய சிங்கர்ஸ் இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் நிறைய சிங்கர்ஸ் இருந்திருக்காங்க. பட் அதுக்கு நடுவில் வந்து ஒரு மாபெரும் ஐக்கன். கிட்டத்தட்ட 25,000 30,000 பாடல்கள் அவர் அப்போவே பாடியிருக்கார். அப்போ அவங்க வந்து பாடல்கள், ஒரு பாடலை கற்றுக்கிட்டு அதை பாடணும்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5 பாடல்கள் 10 பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. இப்போ அவங்க எவ்வளவு உழைச்சிருக்காங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனைகள் தானே இருக்கும். எங்கேயோ ரோட்ல வந்து யாரோ பாடுறதை கேட்டுக்கிட்டு அது மூலமா நான் பாட்டு கத்துக்கணும்னு ஆரம்பிச்சவர் தான் முகமது ரஃபி சார். ரோட்ல யாரோ பாடிட்டு இருந்தாங்க, அதை கேட்டு தான் அவர் பாட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒருத்தருடைய கதைகள் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து கிஷோர் குமார் குடும்பமே வந்து பெங்கால்லேருந்து ஓடி வந்தவங்க பாம்பேக்கு சினிமா சான்ஸுக்காக. ப்ளஸ் அண்ட் அவர் பண்ணாத விஷயங்கள் நீங்கள் பாருங்க. அவர் வந்து டான்ஸ் ஆடுவார், பாட்டு பாடுவார், மிமிக்ரி பண்ணுவார், டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் பண்ணாத விஷயங்களே கிடையாது. எஸ்பிபி சார் எடுத்துக்கோங்க, இந்திரன் சந்திரன்ல எப்படி எல்லாம் பேசியிருக்காரு தமிழ்ல. அதாவது அந்த அந்த கிரஃபி வாய்ஸ் எல்லாம் பயங்கரமான ஒரு பேஸ், என்ன பண்ற இப்படி நீங்க இப்போ பார்த்துருக்கீங்களா? இந்திரன் சந்திரன் படம் பார்த்துருக்கீங்களா? ஸோ அவரோட அந்த கிராஃபி வாய்ஸ் அவர் எவ்வளவு எல்லாம் பண்ணியிருப்பார் அதுக்கு. இன்ஃபேக்ட் வந்து பாலு சாருக்கு கொஞ்சம் அதனால கொஞ்சம் வாய்ஸ் நாடியூல்ஸ்லாம் கொஞ்சம் பிரேக் ஆச்சுன்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் அதெல்லாம் தாண்டி அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு தன்னோட வாய்ஸோட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு பாருங்க. அதெல்லாம் நினைச்சா நமக்கு என்னென்னமோ பண்ணும். அதனால அவங்க வந்து அவ்வளோ பண்ணியிருக்காங்க, நம்ம இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை லைஃப்.
ஸோ நீங்கள் திரும்பி பார்த்தா என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் எதுவுமே பண்ணல, நம்ம தான் ஆரம்பிக்கணுன்ற.
ஆக்சுவலாக அந்த எண்ணம் தான் நம்மளை இன்னமும் செயல்பட வச்சுக்கிட்டு இருக்கோம்னு நான் நினைக்கிறேன்.
இது வந்து ஒரு தன்னடக்கம் கருதியோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மையாகவே சொல்கிறேன். இன்ஃபேக்ட் ஒரு வாட்டி உங்களுக்கு சங்கீத மாமேதை எங்களுடைய குருநாதர், எங்கள் குருநாதர் பேர் பாலக்காடு ஸ்ரீ KV Narayanasamy sir. அவரோட பேர் சொல்றது கூட எனக்கு நான் தகுதி இல்லைன்னு நினச்சிப்பேன். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய மகான், அவ்வளோ பெரிய சங்கீத வித்வான், நிறைய கர்நாடக சங்கீத பாடல்கள் பாடியிருக்கார். இன்றைக்குமே கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவருடைய தாக்கம் இருந்திருக்கு. இன்னைக்கு இன்ஃபேக்ட் எங்களுடைய குருவுடைய டிசைபிளுடைய டிசைபிள் தான் நம்ம சைந்தவி பாடுறாங்க இல்லையா, ரொம்ப ஃபேமஸ் சிங்கர். ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரூட்டு பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயோ போய் நிற்கும். அப்போ அந்த மாதிரி நிறைய சிங்கர்ஸ் உருவாயிருக்காங்க அவர் மூலமாக. அவ்வளோ கிளாசிசிசம் அவரோட. அப்போ அவரோட இருந்த அந்த காலத்தில் வந்து ஒரு நாளைக்கு எனக்கு இன்னொரு பாக்கியம் என்ன கிடைச்சதுன்னா, செம்மங்குடி ஸ்ரீனிவாசையர்னு இன்னொரு பெரிய மாமேதை, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. செம்மங்குடி ஸ்ரீனிவாசையர் வந்து அப்போ அவர் சங்கீத பிதாமகர்னு பேர் அவருக்கு. அவரை கூட்டிக்கிட்டு ஒரு நாளைக்கு எங்க குருநாதர் சொன்னார், நீ அவர் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுன்னு. ஆஹா, இதை விட பெரிய பாக்கியம் என்ன கிடைக்கும். அஃப்கோர்ஸ் எங்கள் குருநாதர் நிறைய இடத்துக்கு கூட்டின்னு போயிருக்கோம் நம்ம. பட் இவரையும் கூட்டின்னு போகிறதுக்கு இன்னொரு பெரிய மாமேதையை கூட்டின்னு போகும்போது அப்போ நான் சொன்னேன், நீங்கள் சின்ன வயசுல பாடின பாட்டெலாம் நான் கேட்டிருக்கேன், சாலக்கல்ல லாடுன்னு ஒரு பாட்டு பாடியிருக்கேன், அப்புறம் நவசித்தி பெற்றாலும் அந்த பாட்டெல்லாம் நான் கேட்டிருக்கேன்னு. ஏன்டா அதெல்லாம் கேட்ட? அதெல்லாம் நான் சுமாராக தான் பாடினேன், இப்போ நான் என்ன பாடுறேன்னு அப்படின்னாரு. இப்போதான் பாட ஆரம்பிச்சிருக்கேன்னாரு. ஓ, அந்த மாதிரி ஒரு மாமேதை. நீங்கள் அதெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர் இன்ஃபேக்ட் சோனு நிகம் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கார். இன்டர்வியூவில் ஒரு ரேடியோ ஷோவில் பேசுகிறார். பேசும்போது அவர் சொல்றார், இந்த மாதிரி நசாகத் அலி, சலாமத் அலின்னு ரொம்ப பெரிய சிங்கர்ஸு, பாகிஸ்தானி சிங்கர்ஸு, அசாத்தியமான பாட்டு. அதாவது அந்த குரல் வந்து ஒரு நோட்லேயே, இப்போ நீங்கள் இந்த வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குடு குடு அந்த பாட்டு கேட்டிருக்கீங்க இல்லையா? அதில் ஓப்பனிங்ல ஒரு பிட்டு பிட்டு வரும். ஸோ ஒரே நோட்டில் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி இது இப்போ நான் சொன்ன நோட்டு ஸ்பீடில் இதை விட 4 டைம் ஸ்பீடில் இந்த குரலை ஒரே நோட்டில் ஆட்டுவாங்க. நீங்கள் ஒரு நோட்லேருந்து இன்னொரு நாள் பாடலாம். நீங்க வேற நோட்ஸ் பாடுறீங்க, ஆனா ஒரே நோட்ல நான் இப்ப பாடுறது ரொம்ப ஸ்லோ ஸ்பீடு, இதை விட 5 டைம்ஸ் 6 டைம்ஸ் ஸ்பீடு அடிப்பாங்க. நீங்க அந்த பாட்டெல்லாம் கேட்டீங்கன்னா, ஸோ அது மாத்திரமா டெக்னிக் அப்படின்னு இல்லை, அதனுடைய இது வந்து one of the many features that a person has. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி சிங்கிங், அசாத்தியமான பாட்டு.
அந்த விப்ராட்டோ அப்படிங்கிறது அசாத்தியமாக இருக்கும்.
விப்ராட்டோ இல்லை, அது விப்ராட்டோ தப்பு, அது வந்து அது விப்ராட்டோ இல்லைங்க, அது நீங்க கேட்டீங்கன்னா தான் தெரியும்.
முடிஞ்சதுன்னா நான் வந்து அந்த லிங்க் தரேன், அது இதில் சும்மா ஒரு லிங்க் மாதிரி போட்டு விடுங்க, இல்லைன்னா ஒரு சின்ன பிட்டு போட்டு விடுங்க, ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. யூடியூப்லேயே நீங்கள் வந்து அந்த ஒரு சின்ன பிட்டை மாத்திரம் கட் பண்ணி போடலாம், தப்பு கிடையாது. பட் அப்படி ஒரு சங்கீதம் அது, அந்த மாதிரி சங்கீதம். ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து இவ்வளோ எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ இவர் சோனு நிகம் என்ன சொல்லுவார், நான் சோனு நிகம் எவ்வளோ பெரிய சிங்கர், அவர் என்ன சொல்லுவாருன்னா அந்த ஷோல சொல்றாரு, நான் வந்து நானே ரொம்ப சாதாரணமான சிங்கர், நான் வந்து என்னால் முடிஞ்சதுன்னா வீடு வீடாக போய் கிளாசிக்கல் மியூசிக்னா என்னதுன்னு தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி மியூசிக்லாம் என்னதுன்னு புரியணும், இதெல்லாம் தெரிஞ்சு வந்தாதான் இன்னைக்கு சினிமா சங்கீதத்தை நம்ம சினிமா சங்கீதம் தரக்குறவில்லை, சினிமா சங்கீதம் பாடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.